அடுத்ததாக ஜெனரல் செக்ரட்டரி திரு சுதாகர் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே இந்த சிறப்பான கூடிய ஏற்பாடு செய்த முதலாவதாக மோகன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே அநேக காரியங்கள் குறித்து பேசலாம் என்ற காரணத்தினால் நான் வந்தேன். ஆனாலும் நான் இன்றைக்கு இங்கே நிற்கிற காரணம் என்ன, நான் நிற்கிறேன்னாக்கா அம்மா தான். ஏன்னா நடுவில் நான் பிரேக் ஆகணும்னு நினச்சேன். அம்மா தான் என்னை வந்து நீ படித்தாகணும், நீ நிறைய ஆலோசனை சொல்லி நீ தொடர வேண்டும் என்று. ஏன்னா என் குடும்ப சூழ்நிலை அம்மாவுக்கு தெரியும். அதெல்லாம் சொல்லி நான் தொடர வேண்டும் என்று சொல்லி அம்மா தான் என்னை வழி நடத்தினாங்க. அது மாத்திரமில்லை, நேரம் வந்து அதிகமாகிட்டு நிறைய பேசலாம். ஆசிரியர்கள் எல்லாம் அனைவருக்கும் நிறைய பேசலாம். ஏன்னா எனக்கு முன்னாடி பேசிய பிராங்க்லின் அதிகமாக எடுத்துக்கொண்டார். ஐயா அவர்கள் என்னுடைய அவரை மறக்க முடியாது. என்னுடைய சீனியர், அதாவது என்னென்னா நான் பயிற்சி இப்போ உள்ளே வரும்போது ஒரு சந்தோஷமாக உள்ளே வந்தேன். உள்ளே வந்த உடனே வார்டன் சாரை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம். ஏன்னா நான் நைன்த்து படிக்கும்போது, எயித்து நைன்த்து படிக்கும்போது அவங்க எனக்கு சீனியர். அவங்க 11th 12th படிச்சுன்னு இருந்தாங்க. அவர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ நம்மள இருக்கிறாங்கன்னு உடனே. ஆனால் உள்ளே வந்து பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பயம் வந்து போச்சு. அப்புறம் நடுவில் குடும்ப சூழ்நிலை, அதனால் பிரேக் ஆனால் அம்மா தான் என்னை வழி நடத்தினாங்க. சாரு பார்க்கும்போது இப்போ இளமையாக இருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் பேட்ச் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பேட்ச். அதுவும் இல்லாமல் அநேக நண்பர்கள், முக்கியமாக கிடி அவர்கள் வந்து 2 மணிக்கெல்லாம் இன்றைக்கி சர்ச் போர்டு எலெக்ஷன் எங்களுக்கு நடக்குது, பிஷப் எலெக்ஷன், அதுக்கு போய் ஆகணும். அதனால் இப்போ உடனடியாக முடிக்கணும்னு சொல்லி சொன்ன காரணத்தால் அதிகமாக பேச விரும்பலை. நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி நிலைமையில நல்ல நிலைமையில் இருக்கிறோம். அதுக்கு காரணம் ஐக்கியம். ஐக்கியம் என்றதை பற்றி இன்றைக்கி நாங்கள் தொடர்ச்சியாக ஐக்கியமாக இருக்கிறோம். எங்களுக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து அந்த இன்ஸ்டியூட் இயங்கணும், அதற்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்துக்காகவும் எங்களுடைய பேட்ச் தொடர்ந்து இன்னும் அநேக கூட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடை சார்கிறேன். நன்றி, வணக்கம்.